உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து எல்லோரும் செய்கிறது இல்லை, அதிகமாக இது யாரும் செய்ய மாட்டாங்க, குழம்பு தான் வைப்பாங்க. நம்ம அந்த இறால் கருவாட்டில் ஒரு தொக்கு வைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சுவையாக மணமாக இருக்கக்கூடிய அந்த இறால் கருவாட்டு தொக்கை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அதில் ஆள்னு இருக்கும், அதையும் தட்டினீங்கன்னா நான் போடுற எல்லா சமையலோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்கள் தொடர்ந்து அந்த வீடியோவை பார்க்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சட்டி சூடாயிடுச்சு. இதுக்கு முன்னாடி நமக்கு தேவையான பொருட்களை நம்ம பார்க்கலாம். கால் கிலோ இறால் கருவாடு நல்லா ஊற வச்சு சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். பொடிசா நறுக்குன பெரிய வெங்காயம் மூணு, பெரிய தக்காளி ரெண்டு, பொடிசா நறுக்குன பச்சை மிளகாய் ரெண்டு, இடித்த பூண்டு பல் பத்து, சோம்பு கால் டீஸ்பூன், வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூனு, அதாவது காரத்துக்காக தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, தேவையான அளவுக்கு எண்ணெய், ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு. இறால் கருவாடு, வெங்காயம், தக்காளி, சோம்பு, பச்சை மிளகாய், தனி மிளகாய்த்தூள், கருவேப்பிலை, இடித்த பூண்டு, வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு, எண்ணெய். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரியட்டும். அடுத்தது பூண்டு இதை போட்டுக்கலாம். இது கூடவே இந்த பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலை அதையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். அடுத்தது வெங்காயம், இதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி அதையும் போட்டுக்கலாம். நம்ம இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா கொஞ்சம் வதங்கணும்னா கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. அப்போ தக்காளி வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். இது அடிக்கடி நான் சொல்லிட்டு இருக்கேன். நல்லா வதக்கணும். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம இந்த தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் த சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. அடுத்தது வீட்டு குழம்பு மிளகாத்தூள். இது சின்ன ஸ்பூன் தான், அதனால தான் போடுறேன். உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த சாந்து நிறைய கிடைக்கும். தொக்குக்கு தேவையான அந்த கிரேவிலாம் நல்லா கிடைக்கும். அதனால தான் நான் கொஞ்சம் கூடுதலாகவே போட்டிருக்கேன். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அப்படியே வதக்கி எடுத்துங்க. மிளகாத்தூள்லாம் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம அந்த இறால் எடுத்து போட்டுக்கலாம். அப்படியே நல்லா அப்படியே எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டு அந்த மசாலாலாம் ஒன்றா வர அளவுக்கு கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றாமல் அப்படியே வதக்கி எடுக்க வேண்டியதுதான். நல்லா மசாலாவை கலந்து விட்டாச்சு. இறாலோட கலரும் மாற ஆரம்பிச்சு பாருங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். அதை நல்லா வேக விடணும். அதனால் அது முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்க வேண்டியதுதான். தண்ணியை ஊற்றிக்கிட்டு ஏற்கனவே நம்ம உப்பு பார்த்துருக்கோம் இல்லைங்களா, போட்டிருக்கோம் வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு. அதனால் உப்பு பார்த்துக்கிட்டு நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்க வேண்டியதுதான். கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டுருவோம். அப்படியே மூடியை போட்டு விட்டுடலாம். திறந்து பார்க்கலாம். நல்லா சுருண்டு வந்துக்கிட்டு இருக்கு இந்த தொக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே ட்ரை ஆகட்டும். வாசனை அப்படியே அவ்வளோ அம்சமாக இருக்குது. அதே மாதிரி சில பேர் கேட்குறாங்க, இந்த கருவாடெல்லாம் எங்கே கிடைக்குதுன்னு.
கருவாடு வந்து இந்த டெல்டா மாவட்டங்களில் மயிலாடுதுறையில் சித்தார்காடுங்கிற ஊரில் கிடைக்கும். அதேமாதிரி நாகப்பட்டினம், இந்த பக்கம் பழையாறு, இது மாதிரி ஊர்கள்லாம் கருவாடு ரொம்ப நல்ல கருவாடாக கிடைக்கும். நம்ம இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு ட்ரை ஆகிட்டு நல்லா கொஞ்சம் சாந்து நமக்கு இருக்குது. இதில் செம வாசனையாக இருக்குது. அப்படியே கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு அப்படியே இறக்கிட வேண்டியது. பாருங்க, ஒரு அருமையான கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கருவாட்டு இறால் தொக்கு. இந்த இறால் கருவாட்டில் எல்லாருமே தொக்கு செய்ய மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக இதை செஞ்சு பார்ப்போன்னு செஞ்சுருக்கேன். அருமையாக வந்திருக்கு. நம்ம இப்போ இறக்கி இதை டேஸ்ட் பார்க்கலாம். நம்ம இப்போ இந்த இறால் கருவாட்டு தொக்கை டேஸ்ட் பார்க்கலாம். பாருங்க, மாம்சமாக இருக்குங்க, செம்ம வாசனையாக இருக்குங்க. அதுவும் அந்த மேலே கருவேப்பிலை கடைசியாக ஃபைனலாக போட்டோம் பாருங்க, அதுதான் ஹைலைட்டு. சொல்லுவாங்கள்ல, கழுதைக்கு தெரியுமா கருவாட்டு வாசனைன்னு. உண்மையாக அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் அதோட வாசனை தெரியும். ஆஹா, நல்லா காரமாக அந்த ஓட்டு உள்ளெல்லாம் அந்த மசாலாலாம் போய் அப்படியே இறங்கியிருக்கு. இது வந்து நல்லா மென்று சாப்பிடணும், இல்லைன்னா வயிற்றுப்போக்கு ஏற்படும். செம்ம வாசனையாக இருக்குங்க. உண்மையாக சொல்கிறேன், நம்மளே செஞ்சுட்டு நம்மளே பாராட்டிடக்கூடாது. உண்மையாகவே நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த சுவையான இறால் கருவாட்டு தொக்கை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அதில் ஆளுன்னு வரும், அதையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு ஒரு பெரிய உந்து சக்தி. உங்களுடைய ஆதரவு எனக்கு வந்து மிகப்பெரிய பலம். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் கிடையாது. உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.